அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு எவ்வளவு சோதனை கொடுப்பார். ஒரு கண்ணிலிருந்து ரத்தம் வடியும், அந்த கண்ணை பிடிங்கி அப்புவாரு, இன்னொரு கண்ணிலிருந்து ரத்தத்தை கொடுப்பாரு சிவபெருமான். அப்ப சிவபெருமானை வந்து வழிபாடு பண்ணணும்னா ஒரு தடவை சோதனை வந்ததுன்னா கைவி கூடாது. அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த சோதனையை எப்படி முறியடிக்கலாம்னு பார்த்து அடுத்தடுத்த சோதனைகளை தாண்டி போகணும். அப்பதான் சிவபெருமானுடைய அருளை பெற முடியும். இப்ப சிவலிங்கத்துக்கு பூஜனை பண்றாரு. இயல்பா சிவபெருமான் வந்தாருன்னா அதுல ஒண்ணும் இல்லை. சிவபெருமான் என்ன பண்றாருன்னா சோதனை கொடுப்பார். ஏன் சோதனை கொடுக்கணும் அப்படின்னு பாக்குறாருன்னா, சிவபெருமான் பாரபட்சம் இல்லாதவர் அப்படின்னு காத்தணும் இல்லையா? அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு சோதனை கொடுத்து தன்னுடைய மனைவிக்கு சோதனை கொடுக்கணும்னா அப்ப மனைவிக்காக அவர் வந்து இது பண்றாரு அப்படின்னு நம்ம எல்லாம் நினைப்பாங்க. அதனாலதான் அவர் எந்த பாரபட்சம் இல்லாதவர் காட்டுவதற்காக தான் செய்கிறார் இந்த வரலாற்றை வைக்கிறார். இப்போ அம்பாள் வந்து ஒரு சிவபூஜை செய்கின்ற பொழுது சிவபெருமான் அதை என்ன பண்றாரு அப்படின்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த வெள்ளத்துல கரையை எழுப்பி பெரிய சூறாவளியை உள்ள ஏற்படுத்துறார். அந்த சூறாவளி வருகின்றதை பார்த்தோம்னா அம்பாளுக்கு பயம், ஐயோ இந்த சிவலிங்கத்தை அடிச்சு சென்றுவிடுமோ அப்படின்னு அந்த அச்சத்தால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த சிவலிங்கத்தை அப்படியே ஆற தழுவிக்கிறாங்க. சிவலிங்கத்தை ஆற தழுவின உடனே அம்பாளுடைய ஒளிச்சுவடு சிவலிங்கத்தின் மீது பட்டது. இப்ப சேக்கிழார் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, பாம்பை அணிந்தவர் சடையில் கங்கையை சூடியவர் அம்பாளுடைய ஒளிச்சுவடையும் அணிந்தார் அப்படின்னு சேக்கிழார் இந்த இடத்துல கேள்விக்கு சொல்றார். சிவபெருமான ஆற தழுவின உடனே அந்த சிவபெருமானுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஞானியர்கள், சித்தர்கள், நாயன்மார்கள், அடியார்கள் எல்லாரும் உருக்குலைஞ்சு போயிடுறாங்களாம். ஏன்னா சிவபெருமானே உருக்குலைஞ்சு போறாரு. ஏன்? அம்பாளுடைய புரியல. எப்பொழுதுமே வந்து அடியவர்கள் ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சிவபெருமான நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா அன்புதான். அதனால வள்ளலார் சொல்லுவார், அன்பனும் பிடியில் அகப்படும் மலையே. நம்ம அன்போடு நம்ம நினைச்சோம்னா சிவபெருமானே ஆற தலைவிடலாம் அப்படின்னு இந்த இடத்துல வள்ளலார் சொல்லுவார். அததான் நம்ம வந்து அம்பாள் அன்போடு பிடித்த பிடியும் சிவபெருமான் ஆட்கொண்டார். சிவபெருமான் அந்த பிடியில இருந்தாரு. அந்த பிடியில பிடிச்ச உடனே வந்து தழுவ குலைந்தநாதர், உருக்குலைந்த உடனே சிவபெருமானுடைய மேல உருக்குலைந்ததா. அதனாலதான் காஞ்சிபுரத்துல சிவபெருமானுக்கு பேர் என்னன்னா, அம்பாள் தழுவும் போது சிவபெருமான் குலைந்ததால் தழுவ குலைந்த நாதர் அப்படின்னு சிவபெருமானுக்கு ஒரு பேர். அதனால அதனால அப்படிப்பட்டது தான் காஞ்சிபுரத்தினுடைய சிறப்பு. இப்போ சிவபெருமான் வந்து அருள் பாலிச்சிட்டாரு. இப்ப சிவபெருமான் வந்து ஆஹ் காமா அம்பாளுக்கு வரம் கொடுக்கணும். அம்பாள் என்ன வரத்தை கேட்டாங்க தெரியுமா? அவர்களுக்காக ஒரு வரத்தையும் கேட்கிறார். காஞ்சிமா நகரத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் இன்புற்று இருக்கணும்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு அறங்களையும் இந்த இடத்துல நான் நிறுவனம். அந்த முப்பத்தி ரெண்டு அறங்கள் என்னன்னா, அடியவர்களுக்கு உணவு பாலிப்பது, அடியவர்களுக்கு என்னென்ன உதவிகள்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்வது, அப்படின்னு சொல்லி ஒரு முப்பத்தி ரெண்டு அறங்களை பட்டியல் போட்டு இது எல்லாத்தையும் நிலைநாட்டணும் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் அந்த அம்பாள் முப்பத்தி ரெண்டு அறங்களையும் நிலைநாட்டுவதாக அந்த காமாட்சியினுடைய சிறப்புல தல வரலாறுல இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு தான் அம்பாளுடைய சிறப்பு. அம்பாள் முப்பத்தி ரெண்டு அறங்களையும் இந்த காஞ்சி மாநகரத்துல நிலைநாட்டி இருக்கிறார். இப்ப இந்த காஞ்சி மாநகரத்துக்கு இப்படிப்பட்ட சிறப்பு இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுக்கெல்லாம் செய்தியா சொல்லும் போதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுவும் உங்களுக்கு தெரியலன்னா அது யாருன்னா அறங்காவலர் குழுவில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாக தலைவர் ஐயா வேலாயுதம் அவர்கள் என்னை வந்து பேச சொல்லி அழைத்ததனால் உங்களுக்கும் இந்த காஞ்சி மாநகரத்தினுடைய சிறப்பு. இன்னும் ஒரே ஒரு சிறப்பு இருக்கு. இந்த காஞ்சி மாநகரத்துக்கு சைவத்துக்கு மட்டும் இல்ல தொடர்புடையது இல்லை, வைணவத்திற்கும் தொடர்புடையது. சமண காஞ்சி அப்படின்னு இந்த காஞ்சி மாநகரத்துக்கு சொல்லுவாங்க. சமணர்களும் இந்த காஞ்சி மாநகரத்தை ஏற்றுவார்கள். பௌத்தர்கள் கடைசியில மணிமேகலை அவர் வந்து அவர் வந்து பௌத்த துறவியா போனது இந்த காஞ்சிபுரத்துக்கு வந்துதான். இது வந்து சைவம் வைணவம் இதெல்லாம் எல்லா ஊர்களையும் இருக்கும். ஆனா இந்த நாலு சமயங்களும் ஒன்று போல் வருவதுதான் இந்த காஞ்சி மாநகரத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. எல்லா சமயங்களுக்கும் முன்னோடியாக இருப்பதுதான் இந்த காஞ்சி மாநகரம். எல்லா சமயத்தையும் தொடக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடியது இந்த காஞ்சி மாநகரம். அப்படிப்பட்ட சிறப்பை பேச வாய்ப்பளித்த இந்த அறங்காவலர் குழு தலைவர்கள், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி இதுவரைக்கும் இருந்து கேட்ட அடியார் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்றும் இன்பம் பெறுக. ஒன்று காவலுக்கு ஒன்றுனார் அடியார் வான்புகள் நின்றது நிலவில் உலகலாம். திருச்சிற்றம்பலம்.
நன்றி சொல்லுங்க. உட்காருமா, இந்தாம்மா கடைசியில்.
இதுவரையிலும் நமது கிராமத்திலே வந்து சிவபெருமானுடைய தத்துவத்தையும் காஞ்சி மகனுடைய அம்பாளுடைய சரித்திரத்தையும் அன்பாக விளக்கி கூறினார். காஞ்சிபுரத்திலே என்றுமே அந்த சிவபெருமானை பூஜித்த லிங்கம் ஏகாம்பரநாதர் கோயில் இருக்கிறது. இன்றளவும் அதற்கு அபிஷேகம் கிடையாது. பார்க்கிறவங்க ஏகாம்பரநாதர் கோயில போய் பார்க்கலாம். அம்பாள் பூஜித்த லிங்கம் இன்றும் இருக்கிறது. ஐயா சொன்னார், வைணவமும் சைவமும் சேர்ந்து விளங்கக்கூடிய இடம் காஞ்சிபுரம். அதற்கு எடுத்துக்காட்டாக நாங்களே இருக்கின்றோம். இங்கே பால் இளங்கூட்டும் தாயினும் சால பந்தினை பாடிய உடைய ஊரினை உருக்கி உள்ளனை பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய் தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை சிக்கன பிடித்தேன் உங்களும் வருவாய் என்று சொன்னது போல ஐயா அவர்களுக்கு சிவபெருமானை சிக்கன மனதிலே பிடித்து தந்துள்ளார். அன்னாருக்கு இவ்வளவு நேரம் வாய்ப்பு நமது தர்மகர்த்தாவாக இருக்கக்கூடிய ஐயா வேலாயுத ஆசிரியர் அவர்களுக்கும் அண்ணாவுக்கும் எங்கள் கிராமத்தின் சார்பாக பணிவன்புடன் கூடிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அம்மன் தரிசனம் பார்க்கலாம் வாங்க வாங்க.